நியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்க தான் உங்க ரிஷ்வந்த். தன் வந்து விளையாட போயிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து சந்தைக்கு போக போறோம். இவனும் சந்தைக்கு வரும்ட்டு ஒத்த கால் நிற்கிறான்.
சந்தை மொத்த அவனு நடக்கவே
அவன் நிக்கல, அவங்க அம்மா நிக்குது. நானும் சந்தைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதனால எல்லாரும் போயிட்டு, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
பழச்சொல்லு பழச்சொல்லு. எங்க ரிஷு வந்து சூப்பரா வாய் பேசுறான். ரிஷ்வந்த் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றோம். ரிஷ்வந்த் பெரியப்பாட்ட பேசு பேசு.
சொல்ல மாட்டேன் அப்படின்னா
ஆ ஆ
பாத்தீங்களா?
சந்தைக்கு வரியா? சந்தைக்கு வரியா நீ? ஆ,
எல்லாத்துக்கும் சொல்லுவான். சரி பார்ப்போமா?
தன்வந்த் மாதிரியே.
சந்தையில் உனக்கு என்ன வேணும்?
பொம்மை வேணும் பெரியப்பா.
என்ன வேணும்? பொம்மை வேணுமா? ஆ, பொம்மை வேணுமா? ஆ, பொம்மை வேணுமா?
சுத்தி சந்தையில அவனுக்கு பொம்மை வேணுமா?
சந்தையே பொம்மைதான்ப்பா.
சந்தையே பொம்மை தானா? எங்க ரித்திகா இப்படிதான் வச்சுட்டு வேலை செய்வேன், ஞாபகம் இருக்காங்க? இப்படி வச்சுட்டே காய் வெட்டுறது, வணக்கிறது, அதெல்லாம் பழைய நினைவுகள்லாம் வருது.
நீ தான் ரிஸ்வந்தா? ஆமாவா? ஆ, ஓ ஓ ஓ ஆ ஆ, ரிஸ்வந்த, ரிஸ்வந்த் நீதானா?
அண்ணெல்லாம் ரிஷந்துன்னு கூப்பிட்டா பேசுவான்.
ஆ ஆ, யார் வச்சா உனக்கு பேர்?
பெரியப்பா தான் வச்சாங்க உனக்கு பேரு.
யார் வச்சாங்க? யாரும்மா வச்சா பேர் உனக்கு ரிஸ்வந்துன்னு? ஆ, குச்சு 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 குச்சு.
அவங்க அண்ணன் கூப்பிட்டே குச்சு குச்சுன்னு பேசுறான்.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
ரிஷந்துன்னு கூப்பிடுங்க.
ரிஸ்வந்த, ரிஸ்வந்த. ஆ ஆ, என்ன தெரியுது? தெரியுது ஏதாச்சும்? ஆ ஆ,
அப்பதான் தன்னை ரிஸ்வந்த் நல்லா பேசுவான்.
சந்தைக்கு போயிட்டு வந்தா குழந்தைங்க நல்லா வாய் பேசுவாங்கன்னு சொன்னாங்களாம். அதனால சந்தைக்கு கூப்பிட்டு வர்றாங்க இந்த பிள்ளை.
இது ஜட்டி போடலாம்.
அம்மா, சந்தைக்கு போகிறதுக்கு வாய் பேசுறதுக்கு என்னம்மா சம்மந்தம்?
நீ படுக்க வச்சு போடலாம். ஜட்டிக்குள்ள வீடியோ எடுத்து
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு சந்தைக்கு போகிறாங்க. நீங்களே அநியாயம், நீங்களே சொல்லுங்க.
நீ எக்ஸாமுக்குள்ள படிக்காத.
படிக்கணும். நீங்கள் என்ன நான் வந்ததுக்கு போங்க. லாஸ்ட் எக்ஸாம்
சந்தைக்கு போறங்கிறத எல்லாரும் நம்ம என்னமோ லண்டன் போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்கடா ரிஷ்வந்த்.
நானும் ஒரு பேபி தான்.
யாரு?
பேபிக்கு தான் ரெண்டு பேபி பிறந்துச்சு.
வாய் பாத்தியா? சரி போலாமா?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
போலாம் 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 போலாம். ஜூட்டு ஜூட்டு.
நானும் ஒரு பேபி.
போலாம் போலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பெங்களூர் ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற தண்ணிக்கு குளிச்சது என்னோட ஹேருக்கு செட் ஆகவே இல்லை. ஹேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ட்ரை ஆயிருச்சு. டேண்ட்ரஃபுமே அதிகமாக வந்துருச்சு. நீங்களுமே அக்கா உங்களோட ஹேருக்கு என்ன ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்லியிருந்தீங்க. நான் என்னோட ஹேருக்கு யூஸ் பண்ணுறதா இந்த Mamaearth lemon anti dandruff shampoo. இந்த ஷாம்புல லெமன் அப்புறம் ஜிஞ்சர் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்ப்ல இருக்கிற பிஹெச் லெவலை கரெக்டாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் இது ஆன்டி டேண்ட்ரஃப்க்கு ஒரு பெஸ்ட் ஷாம்பும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஷாம்பு வச்சு என்னோட ஹேரை வந்து நான் வாஷ் பண்ண போகிறேன். இதில் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இல்லை, 100% டேண்ட்ரஃபை ரிமூவ் பண்ணுது. இந்த ஷாம்புவை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளோட ஹேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சாஃப்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாம்பு எல்லா ஹேர் டைப்புக்குமே பார்த்தீங்கன்னா செட் ஆகும். மெயினாக நான் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப இதுலேருந்து வர லெமன் ஸ்மெல் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ரொம்பவுமே பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போலாம் மாமா எர்த்தோட ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க அவங்களோட ப்ராடக்ட்ல ஏதாவது ஒரு இனோவேஷனை கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இவங்க ரொம்பவுமே எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பிளாக் ஸ்ட்ரிப்ஸை வச்சு டேண்ட்ரஃப் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ண போறேன். இப்போ பாருங்களேன், என்னோட தலையில டேண்ட்ரஃபே இல்லாம போயிருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம சொல்ற கமெண்ட்ஸுக்கு முக்கியத்துவமும் கொடுக்குறாங்க. மறக்காம நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ பாக்குற உங்களுக்கே தெரியும் முன்ன இருந்த என்னோட ஹேருக்கும் இப்ப இருக்கிற ஹேருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு சாஃப்டா சில்கியா ஸ்மூத்தா மாறிடுச்சு. இவங்க கிட்ட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் கண்டிஷனருமே இருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணா மாமா எர்த்தோட வெப்சைட் இல்லைன்னா அவங்களோட ஆப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னோட கூப்பன் கோட் Durga2025 use பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இவங்களோட ப்ராடக்ட் எங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா Amazon, Flipkart, Purplle and Nykaa. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலே கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் கிளம்பிட்டேன். டியூஷன் கிளம்பிட்டு டியூஷன் படிச்சு முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். நான் சந்தைக்கு போக போறேன். சந்தை நீலாம் போக மாட்டேன். நீ டியூஷன் வரும், டியூஷன் வந்துட்டு தான் அப்புறம் நம்ம பிரியாணி சாப்பிடலாம். ஆஹா, அதெல்லாம் உனக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு கவலைப்பட்ட, நீ எக்ஸ்ட்ரா கிராமர் படிக்கணும். தன் வந்துக்கிட்டே
சொல்லு, என்ன வேணும்னு சொல்ல. சப்பா இந்த போடு. சப்பா எந்த கல்ல போடணும்? இந்த கல்ல, இந்த கல்ல போடு.
இல்லை, நான் வீட்டுக்கு போறேன்.
நீ போ, நான் தான் கார் ஓட்டுவேன்.
என்ன மட்டும்
ஏங்க சுருதி, நான் வீட்லயே இருக்கேங்குது. துர்கா கார் ஓட்டுற வந்து எவ்வளோ வந்து கொட்டா நான் கார் வளைச்சி எடுத்துட்டு வரேன். என்ன வீடியோ நான் அப்பதான் கார் ஓட்டுற நம்புவாங்க. பாப்பா எல்லாம் அங்கே போங்க.
ஏய் வண்டியில் வந்து ஏறுங்களா? ஏறுமா போ, ஏறுக்கு போ. பாஸ்டர் பின்னாடி பேர்.
இவங்களெல்லாம் வண்டியில ஏற்றி உட்கார வந்தோர் முட்டி போட்டு தேடுறான். பிரேக் எதுன்னு கேட்டா ஏய்
ஏய் பால் மெதுவாடு, மெதுவா மெதுவா மெதுவாடு, ஸ்லோவா. ஏ வர வர வாங்க வர வாங்க. தம்பி இருப்பா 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 இருப்பா. போ மெதுவா போ,
ஜாலியா இருக்கா?
மெதுவா மெதுவா. கீழே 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 இறங்கி போ. ஆ
அவங்க வராங்கடா அப்படிங்கிறாங்க.
ஸ்லோவாக ஆடணும் ஆடணும், ஸ்லோவாக ஆடணும்.
இந்த மாதிரி எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏய் இரு இரு.
இவனை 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 இவனை. முதல்ல மூளைக்கு வேலை தரக்கூடிய வெண்டைக்காய் வாங்குறோம்.
வெண்டைக்காயா?
சோபிகாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய், ரித்திகாவுக்கும் பிடிக்காது. ஆனா வெண்டைக்காய் செய்யணும். வெண்டைக்காய் எப்படி எடுக்கணும்? அதான் நான் அப்படி எடுக்கணும். எவ்வளோ எடுக்கலாம்? ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாமா?
ஒரு கிலோ எடுத்துக்கோ.
ஒண்ணா?
ஆ.
ஒரு கிலோ யாருங்க கட் பண்றது? கத்திரிக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சுக்கலாம்.
ம் கத்திரிக்காய் இல்லையா?
புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எது வேணா வைக்கலாம். இந்த முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு பிடிக்காது, ரித்திகாவுக்கு பிடிக்காது. நாளைக்கா எடுத்துக்கலாமா?
ஆ ஏய் எல்லா காயுமே எடுக்கிறியா?
என்னங்க, எல்லா காயும் சேர்த்து ஒரு பிரியாணி போட்டுருக்கு.
எல்லா காயுமேவா?
எடுத்து வச்சுக்கலாம். அப்ப நம்ம முன்ன இருக்கிறப்ப பரவாயில்ல. இப்ப சுருதி இருக்குல்ல, கொஞ்சம் நல்லா சட்டா போதும்.
சரி சரி.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கலாம், போதும். சுருதி என்ன சுருதி வேணுமா உனக்கு? நீ எல்லாம் ஒரு ஆத்தாக்காரி தானே, ஏதாவது கண்டுக்கிற அந்த பிள்ளைய. உங்க மாமியார் இந்த வீடியோ பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணு
எங்க மாமியார்
சொல்லு.
இந்த வீட்டுக்கு வந்து நான்லாம் ரிஸ்வந்தோட அம்மாலாம் தருந்தோட அம்மா, எங்க அக்கா தான். நான் வந்து நாடகம் பார்க்க வந்திருக்கிறேன், ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கிறேன்.
தா இங்க ஒருத்தன் குட்டிக்காரன் அடிச்சிட்டு இருக்கான். இந்த பிள்ளை அந்த பிள்ளைய பார்த்து பார்த்துட்டு இருக்கு. இவன் ஒருத்து பாடா படுத்துறான்.
ரெண்டு குழந்தைங்களோட தாய் எங்க துர்கா தான். ரெண்டு குழந்தைங்களோட தாய் எங்க துர்கா தான்.
நான் ஏன் வாக்கி வச்சு எனக்கு தாயா இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லதான். இவன் இருக்கானே பொசுக்கு பொசுக்குன்னு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு ஹார்லிக்ஸ் கேக்குறான். நீ குளிக்க போயிருந்தல்ல, அப்ப என்னை கூட்டிட்டு போயிட்டு அம்மா ம் அம்மா ம் என்னை திறந்து திறந்து சோஃபால இறங்கிட்டாம்ல. இதுக்குடா சாகசெல்லாம் பண்ற? சும்மா சும்மா. ஐயோ ஐயம்மா, இங்க பாரு தம்பி தெரியுறான். இங்க பாரு இங்கறான். யாரு? பாப்பாக்கு முத்து கொடு. பாப்பாவுக்கு கிஜ்ஜு கிஜ்ஜுல இல்ல, முத்து கொடு, முத்து கொடு, முத்தம் முத்தம் மட்டும் கொடு, முத்து கொடு.
தூக்கூடாது.
ஆ போது போது போது. ஓடிரு, ஓடுறா ஓடுறா ஓடுறா. டேய் ஏன்டா அந்த பிள்ளைய அடிக்கிற? ஏய் பையன் அடிக்காத சுருதி, அடிச்சிருவேன்.
பெரியப்பாட்ட பயப்படுத்தேன்.
இப்ப பாருங்க தன்வந்தனை எப்படி பயன்படுத்தணும்.
பெரியப்பாட்ட ஊ சொல்லு. பெரியப்பாட்ட
இவன் தனியா பேசிட்டு இருக்கான்.
பண்ணு. ஆ சொல்லு. பெரியப்பாட்ட ஆ சொல்லு. சொல்லு. Thank.
பயன்படுத்த.
பெரியப்பா பயமுறுத்துமா?
ஐயோ தன்வந்தா தெரியுமா அவனை அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா தன்வந்து? யஷ்வந்த் அம்மாவை பாரு அடிக்கிறான் தன்வந்து. ஃப்ரெண்ட்ஸ் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு வெளியில் வாங்கிட்டோம். அது காரணம்
நான் தான், நானே தான்.
சுருதி தான் இன்னைக்கு நைட்டு வெளியில் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வாங்கிட்டோம். அங்கே ஒருத்தன் வந்து எரியாத லைட் ஏ எரி வச்சிட்டாம்ல.
சார்ஜ்லாம் இருக்குமா? அவன் ஆன் தான் அதை ஆஃப் பண்ணி வச்சிருந்தான் அவன்.
வாங்க தன்வந்த் இங்க போய் சோச்சி ஆப்பு தன்வந்து ஆப்பு ஓடியா. ஏய் ஓடியா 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 ஆப்பு ஆப்பு ஆப்பு. இந்த பொம்மை தூக்கி போடுற வேலை வச்சுட்டுனா வச்சு அடிச்சு போடும் தன்வந்து. எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடும். மெதுவா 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 மெது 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 மெது.
நீங்க என்ன மாதிரி படுத்திருக்கான்.
கரெக்டாக வந்து உட்காந்து. ஆமாம் என்னது தன்வந்து இது? என்னது என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு. ஆ சுடுதா?
அவன் சுட்டுச்சுவான்.
சரி அங்கே ஒருத்தன் வந்து சம்மந்தமே இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் படுத்துட்டு இருக்கான் பாவம்.
இங்க வா, அம்மா கிட்ட வா. தம்பி இங்க வா, அம்மா கிட்ட வா, இங்க வா.
சாமாட்டு பாமா ஊட்டி விடுவாங்க போட்டா. ஓகே நைட்டுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்பெஷல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறோம். தக்காளி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோங்க?
அதிக ரேட்டாமா?
கம்மி ரேட்டு தான், 50 ரூபா.
4 கிலோ 100 ரூபா தக்காளி. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ தான் வாங்கினேன். சரி அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம அடுத்த தடவை வாங்குறப்ப விலை ஜாஸ்தியாக நினைக்கிறேன். ஏங்க அப்புறம் கருவாடு வாங்கினேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இதெல்லாம் சுருதிக்காக வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா நல்லா பால் வரும். அதெல்லாம் நாளைக்கு வேக வச்சு சுருதிக்கு கொடுக்கணும். அப்புறம் வாழைக்காய் வாங்கினேன், பஜ்ஜி போடுறதுக்காக வாழைக்காய் வாங்கினேன். டீ வச்சு குடிக்கிறப்ப சும்மா குடிச்சிட்டு இருக்கோமா, அதை பஜ்ஜி போடலாம்னு சொல்லிட்டு.
வல்லக்கா பஜ்ஜி, வாழைக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சு வாங்கிடுவேன் பிச்சு.
அப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின கடையில ஒன்றும் சரியில்லை. ஏங்க குட்டி குட்டி வெங்காயத்தை போட்டாங்க. 1.5 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. அப்போ 4 கிலோ வெங்காயம் 100 ரூபா. நம்ம எங்க பக்கத்துல இருக்கிற மல்லிகை கடையில வாங்கினாவே பெரிய வெங்காயமா கொடுப்பாங்க. இவங்க பாருங்க துளு துளுன்னு கொடுத்துட்டாங்க. மேல பாக்குறப்ப வெங்காயம் எல்லாம் பெருசு பெருசா இருந்துச்சு. இப்போ இந்த பிஞ்சு வெங்காயம் மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பூண்டு பாத்தீங்கன்னா இப்ப நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல சுருதி கூப்பிடுறதுக்கு, அப்ப வந்து எங்க ஊர்ல வேலுக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரோட தங்கச்சியை பார்க்க போயிருந்தோம். பார்த்துட்டு வரப்ப அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா பூண்டு வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளவுங்க கிலோ? கிலோவே பாத்தீங்கன்னா 150 ரூபா தான். ஆனா இப்ப பூண்டு விலை குறைஞ்சிருச்சு போல. எவ்வளோன்னு சொல்லுங்க, உங்க ஊர்ல பூண்டு ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்க. என்னடா தன் வந்து இங்க வா, பெரியமாக்கு ஹெல்ப் பண்ணு. நீ பூண்டெல்லாம் உரிக்க வேணாம் தன் வந்து, பூண்டு உரிச்சிட்டு எங்க போறேன்? உரிக்க வேணாம், உக்காந்துரி உக்காந்துரி உக்காந்துரி. காய் வந்து இப்ப நம்ம வாங்கியிருக்கிற காய் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு, ஏங்க ஒரு வாரத்துக்கு வருமாங்க? ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறோம். இடையில இடையில எப்படி நாங்கள் வந்து நான்வெஜ் எடுப்போம், அதனால இப்போ வந்து இது கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கினேன். அப்புறம் கேரட்டும் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன், எல்லாம் கலந்துருச்சு. பீட்ரூட் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். அப்புறமா பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இதுதான் பீக்கங்கான்னு சொல்லிட்டாங்கங்க. பிஞ்சு காய் கொடுத்துட்டு கேட்டால் விளையல, நல்லா விளையல அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு வேளை வெயில் காலங்கிறதுனால காய் இந்த மாதிரி தான் வரும் இல்லைங்க. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. எங்க ஊர்ல கூட நாங்க பீக்கங்காலாம் போட்டிருக்கோம். பீக்கங்காய் போட்டிருந்தோம் நம்ம காட்டுல. பீக்கங்காய் போட்ட டைம்ல பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல காய் பாத்தீங்கன்னா பெருசாகாது. இப்ப எதுக்குடா வெங்காயம் உரிக்கிற, பெருசாகாதுன்னா குட்டி குட்டியா தான் இருக்கும். வெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா செடியிலே வாடி போன மாதிரி ஆயிரும். அதனால பீக்கங்காய் வாங்கினோம். அப்புறமா பாத்தீங்கன்னா இது பாவக்காய் வாங்கினேன்.
என்னடா பண்ற டேய்? ஐயோ பாவக்காவா?
நாளைக்கு வந்து பாவக்காய் பாயாசம் வைக்கலான்னு இருக்கேன்.
பாவக்கா பாயசமா? மா மிக்சி மாதிரி போடாதீங்கம்மா.
சுருதி, பாவக்காய் பாயாசம் வேணுமா வேணாமா? உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எனக்கு சோறே நாளைக்கு நான் கடையில் வாங்கிக்கிறேன்.
ஏன் இப்ப இது எதுக்கு நாளைக்கு சோத்துக்கு இன்னைக்கே வெங்காயம் வச்சுட்டு இருக்கான்?
மம்மி மம்மி நீங்க மிக்சி மாதிரியே பண்றீங்க.
உட்கார் சுருதி.
மிக்சி
நான் மிக்சியில இல்லையே, நான் கிரைண்டர்.
மா, மிக்சி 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 மாதிரியே பண்றீங்க. சின்சான் மிக்சி மாதிரியே.
சுருதி பாவக்காய் குழம்பு நீ வச்சிரு.
மிக்சி இப்படிதான்
சரி வைக்கிறேன்.
ஏங்க சுருதி?
சின்சானுக்கு வந்து கொடமிளகா பிடிக்காது. அவனுக்கு பிடிக்காத தெரிஞ்சா செய்வாங்க. நீங்களும் அதே மாதிரி பண்றீங்க.
என்ன இந்த கருவாடு வாங்கி வந்திருக்க?
ஆமா, அது வந்து இதுக்கு சாப்பிட்றதுக்கு
பால் கருவாடு.
கருவாடா சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பால் கருவாடா?
பால் கருவாடு. ஆமா.
பால் கருவாடா.
நீ என்கிட்ட சொன்னியா?
நீ கேட்டியா? இதெல்லாம் உனக்கு தெரியாது?
நீ தெரியாது.
மம்மி நீங்க தங்க அக்கா மம்மி, என்ன மம்மி மம்மி?
நான் அக்கா தான், நான் ஆயாவா?
கரெக்ட். கை கொடு சொல்லி.
சரி அடுத்தது வாங்கிக்கலாம். அங்க இல்ல.
அங்க இருக்கு, நீ வாங்கன்னு சொல்லு. சந்தையில எல்லா சந்தையிலும் பால் கருவாடுன்னு கேட்டா வச்சிருப்பாங்க சாக்குல எங்கேயாவது.
இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சிங்க.
ஏ எப்படி?
சந்தையில இருந்துச்சு, நான் தான் வாங்கல, எனக்கு மறந்து போச்சு. அது வாங்கல ஞாபகம் இல்லை. எப்பயும் போல இந்த கறி கருவாடை வாங்கிட்டு.
நான் வாரம் வாரம்
பால் கருவாடுனா என்ன?
அது வந்து பாக்ஸ் மாதிரி சேஃப் சேஃபா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
பாக்ஸா?
சரி நாளைக்கு மீன் மார்க்கெட் போனா உங்களுக்கு எத்தனை கிலோ கருவாடு வேணும் வாங்கிட்டு வரேன். வாங்கி வாங்கி சாப்பிடு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கியிருந்தேன் புளிக்குழம்புக்கு.
கத்திரிக்காய் நான் புளிக்குழம்பு வைக்க மாட்டேன், கத்திரிக்காய் தான் வைப்பேன்.
நான் புளிக்குழம்பு தான் வைப்பேன். அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி
ஐயோ கத்திரிக்காய்
முள்ளங்கி சட்னி செய்யலாம்.
வாங்கியிருந்தோம். முள்ளங்கி சட்னியா?
முள்ளங்கியா?
சோபி முள்ளங்கி சட்னி சித்தி செய்கிறாங்களாம்.
ஐயோ
அம்மா நான் சூப்பரா செஞ்சு தரேம்மா உனக்கு.
நான் பாவக்காய் பாயசம் சித்தி வந்து
ஐயோ அம்மா, எனக்கு சாப்பாடே வேணாம்மா, ப்ளீஸ்மா.
சரிம்மா, முள்ளங்கி சட்னி சூப்பரா இருக்கும். நான் வாரம் வாரம் செஞ்சு தருவேன். யூரின் நல்லா ஃப்ரீயா போகும். நான் செஞ்சு தரேன் சரியா? நல்லா டேஸ்டா செஞ்சு தரேன்.
அப்படியா? நீ எப்படி டேஸ்டா சமைக்க பழகுன?
உண்மையுமே இருக்கா? நான் யூடியூப்ல பார்த்து வந்து
உனக்கு எப்படி சுருதி தெரியும்?
வாரம் வாரம் தான் இதுக்கா செய்வேன்.
எப்படி செய்யணும் சொல்லு. முள்ளங்கி சட்னி செய்முறை சொல்லு மக்களுக்கு.
முள்ளங்கி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கணும்.
ம்
முள்ளங்கி வந்து நல்லா எப்படி சொல்றது, சின்னதாக இருக்கணும், நல்லா வதங்கணும். கருப்பு கொஞ்சம் என்ன colour, orange Golden colour ஆயிடணும்.
golden brown.
அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக பச்சை மிளகா, உங்கள் காரம் தேவையானது நீ போட்டுக்கலாம், காரம் வேணாலும் போட்டுக்கக்கூடாது.
ஆ ஆ
வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிட்டு பூண்டு, சீரகம், வரமிளகா, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஆட்டி தாளிச்சா முள்ளங்கி சட்னி ரெடி.
ஆ நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
சரி நாளைக்கு செஞ்சிடலாமா? எங்க சுருதி ஏதோ முள்ளங்கி சட்னி சொல்லுது. ஏங்க முள்ளங்கி சட்னி?
செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ
நான் ட்ரெயினில் போய்
ஆஹா, நான் செய்யற முள்ளங்கி சட்னி மொத மொத எங்க மாமா தான் சாப்பிடுவாரு.
அண்ணா கேட்டேன் சாப்பிட்றேன். ட்ரெயின் கேண்டீனில் வாங்கிடுறேன்.
மாமா கேண்டீன் ட்ரெயின் கேண்டீன்ல வாங்கி சாப்பிடலாம்.
கேண்டீன் கூட இந்த முள்ளங்கி சட்னி கொடுக்க சொல்லி சாப்பாடு மாத்திடுவாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வாரத்துக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையா, புதன், வியாழன், வெள்ளி, அப்புறம் சனி ஞாயிறு எப்படி கறி எடுத்துருவோம், அதுக்கு இடையில எப்படி எடுத்துருப்போம். ஏ சுருதி? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தை இதெல்லாம் எடுத்து வைக்கணும். சுருதி இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிரும்.
தம்பி வேற அழுகுறான்.
ஏய் தம்பி அது ஒரு சத்தம் எனக்கு கேட்கல. இப்ப எதுக்கு அவனை சும்மா போய் ஆட்டிட்டு இருக்க? அவனை போய் ஆட்டி விட்டுட்டு இருக்க பாருங்க அந்த புள்ள எடுத்து வைக்க சொன்னதுக்கு.
மாமாவே எஸ்கேப் ஆயிட்டாரு, நீ என்ன சொல்ற?
சரி ஓகே, சரி வா இந்த வீடியோ முடிச்சுட்டு போலாம். வா சுருதி. இப்போ வரும் பாருங்க எங்க சுருதி. வா சுருதி.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுடு.
எப்படி முடிக்கிறது?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சரி, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றேன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி, ஸ்டார்ட் பண்ணி தரேன்.
ஸ்டார்ட் பண்றேன். இப்போ இல்லை
சுருதி, இப்போ இருந்தே போடு சுருதி. உனக்கு என்ன சுருதி வேலை?
இருக்கா, அப்புறமே சொல்றேன்.
ஓ, வீடியோ சொல்லக்கூடாது போல. சரி, ஓகே. அந்த அளவுக்கு எப்போ விருப்பமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா YouTube channel Suruthi's life style தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணணும் எப்பயா இருந்தாலும்.
Suruthi's life style.
இன்னும் இப்போ கருவாடு எடுத்தீங்க, பச்சை கருவாடா?
நாங்களும் சின்ன பிள்ளை இருக்கப்ப எங்கள் ஆயா எங்கள் தாத்தா பச்சை கலர் தான் தருவாங்க. இந்த பிள்ளையெல்லாம் மறந்துருச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு.
நீ நல்ல பிள்ளை, எனக்கு நான் கெட்ட பிள்ளை. நிஜமாவா?
உண்மைதான்.
இந்த வண்டுலாம் என்ன கொடுத்துருக்க?
வண்டா? ஐயோ.
ஆமா சொல்லுமா, பாப்பா தாயே பெருமாள் பெருமாள் தயார் பண்ணுவாங்க. பச்சை கருவாடு வந்தோடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு கருவாடு நம்ம சாப்பாடு சொல்லுவாங்க. நல்லா வணக்கி உள்ள இருக்க சளி வந்து அந்த காரத்துல கரைஞ்சிருமா.
ஏய் மெதுவாட்டு ரித்திகா, மெதுவா மெதுவா ஸ்லோ பண்ண.
உங்க அம்மா சாப்பிட்டுருக்கு.
சரி, ஓகே ஓகே, எல்லாமே சாப்பிட்ருக்கோம். சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷனா வரும்.
எங்க பிள்ளைங்களே சொல்றாங்க.
பிடிச்சிருந்தா ஐயோ முள்ளங்கி, அது முள்ளங்கி அப்புறமேட்டு கேரட் போட்டுருங்க சிம்பிள்ல. அப்புறமே லேடிஸ் ஃபிங்கர் போட்டுருங்க. எனக்கு பிடிச்ச லேடிஸ் ஃபிங்கர். ஐ எனக்கு பிடிச்ச கேரட் முள்ளங்கி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.
பாய்
அங்க பார்த்து சொல்லுப்ல.
இங்க காமி ஷோபி, இங்க
பாய்.
இப்ப இங்க என்னத்த பார்த்தா?
காமி.
அடுத்து என்ன டிஃப்ரெண்டா பண்ணலான்னு பார்த்தேன்.
பாவக்காய் சட்னி, பாவக்காய் பாயாசம் சுருதி, இனிப்பா இருக்கும்.
பாவுக்காய் வணக்கிற மாதிரி பொரியல் வச்சுக்கலாம், கசப்பே இல்லாம.
இந்த வாழைக்காவை
சாப்பிடுறேன்.
அதான் நம்மளுக்கு தெரியாது.
பூண்டு சட்னி ஒரு நாளைக்கு அரை, உனக்கு நல்லது, நீ சாப்பிடணும், நல்லா பால் வரும்.
பூண்டு சட்னியா?
சாப்பிடலாம்.
ஏய் கழுவி தரது.
கழுவிட்டா. இப்ப கழுவிட்டேன்.
அவ்வளோ வேணாம், கொஞ்சமா சாப்பிடுவேன்.
குழம்பு வாங்கின கேரட் நீ சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நான் எப்படி வச்சு சமாளிக்கிறது? ஆமா, டான்ஸ் எங்க தன்வ
சாய் இப்ப ட்ரெண்டிங் ஆயிட்டாங்க. எப்படி
எங்க தன்வந்த் டான்ஸை பாருங்க. தன்வந்த் ஆடுறா.
இது எங்க போச்சு?
வீடியோவில் காணாம போச்சா?
ஆல்ரெடி தான். தன் வந்து ஆடுறது வந்து இப்போ வாடுவோம் பாருங்க. தன் வந்து அக்கா பார்த்தா, தன் வந்து அக்கா பார்த்தாரு. இது தன் வந்து ஆட்டு சபீரே ஆடு தன் வந்து.